இந்த இடத்துல முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கையின் பிரயாசத்தை நம்ம பார்க்க போகிறோம். கையின் பிரயாசம் எப்படியெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கிறது இன்னொரு திருப்பி கொள்ளுங்க. கையின் பிரயாசத்தில் ஆதியாகமம் புஸ்தகம் 47:12, யோசேப்பு தன் தகப்பனையும் தன் சகோதரரையும் தன் தகப்பனுடைய குடும்பத்தார் அனைவரையும் அவரவர் குடும்பத்திற்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து, அப்படி ஆகாரம் கொடுத்து வந்தான் போட்டிருக்கலாம். ஆனால் அடுத்த வார்த்தை என்ன எழுதிருக்கிறது? ஆதரித்து வந்தான். ஆதரிப்பது என்பது வெறும் ஆகாரம் கொடுக்கறதல்ல, ஆகாரத்துக்கு மேலே உடை, இருப்பிடம். ஆதரவு என்றால் என்ன? ஆதரவு என்றால் என்ன? பாதுகாப்பாக நம்ம இருக்கிறது தான் மற்றவங்களுக்கு. உங்களுக்கு சில பேர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், கல்யாணம் ஆன உடனே என் கூட படித்தவங்க சில பேர் இந்த மாதிரி பாதையில் போனாங்க, அப்புறம் விளங்காத போனாங்க. உதாரணம் சாட்சி சொல்கிறேன். எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு, நான் சேமிக்கணும், கூட்டு குடும்பத்தில் இருந்தால் நான் அவ்வளோதான், நான் திவால் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு தனி குடுத்தனம் போய் தாராந்துட்டாங்க நிறைய பேர். குழந்தையும் குட்டியுமா போனவன் திடீர்னு மனைவி இழந்துட்டான், சாவல இல்லை, கை மாறிடுச்சு. சில மனைவிமார்கள் இப்படி உந்தி உந்தி கூட்டு போய் பெரியவங்க இல்லாத வீட்டில் என்ன ஆயிடுச்சுனாக்கா புருஷனை இழந்துட்டா வேற ஒரு பெண்ணோட, இல்லைன்னா பிள்ளைங்களை இழந்துட்டாங்க சில பேர். இப்படி மூணு சந்ததியார், தாய் தகப்பன் குழந்தைகள், மூணு தாராந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். கோட்பாடுகள் அப்படி, எண்ணங்கள் அப்படி. ஆனால் ஒரு தனி மனுஷனாக போய் சிறை கைதியாக்கப்பட்டு அடிமைகளோட அடிமைகளை வேலை செஞ்சு அப்புறம் சிறை கைதியாக மாற்றப்பட்டு அதன் பிறகு அபிஷேக நுகத்தடிகளை முறித்து அவன் சிங்காசனத்துக்கு வருகிறான். அதன் பிறகு அவனுடைய சொந்த ஜனங்களை அவனை தேடி கொண்டு வருகிறாங்க. அவன் என்று தெரியாமலே வருகிறாங்க. உங்களுக்கு அந்த சரிதெல்லாம் தெரியும். ஆனால் இந்த யோசேப்பு ஆதரித்து வருகிறான். சில பேருக்கு ஆசை இருக்கும், ஆதரிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு கையின் பிரயாசம் இருக்காது. எங்கே நமக்கு 15 தேதிக்கு மேலே வானத்தை பார்க்குறோம், பூமியை பார்க்குறோம், சுற்று நட்டும் பார்க்குறோம், சொந்த பந்தங்களை பார்க்குறோம். அப்புறம் எதுவும் கைக்கு நமக்கு சரிப்பட்டு வரலன்னா உடனே மந்திரவாதி மேலே பழி போட்டுறோம். எவனோ எனக்கு மந்திரம் பண்ணுறேன் ஐயா, இல்லைன்னா 15 நாளுக்கு மேலே காசு கிடையாது உங்ககிட்ட, உனக்கு வந்து ஒருத்தன் மந்திரம் பண்ணுறானா, அவன் மந்திரம் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டான். ஒன்றும் இல்லையா, இருக்கிறது வாடகை வீடு, உனக்கு சொல்லிக் கொள்றதுக்குன்னு ஒன்றும் விலாசம் கூட கிடையாது. தவறாக சொல்ல, நம்மெல்லாம் படிப்படியாக இருந்து வந்தவங்க தான். சொல்ல வர கருத்து என்னென்னா, உங்கள் பார்வை எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு சொல்ல வரேன். மாயக்காரன் மேலே, மந்திரக்காரன் மேலே, அக்கம் பக்கத்து மேலே, சொந்தக்காரன் மேலே, கடைசியில் எதுவுமே விளங்காமல் இப்போ பேய் பிசாசு மேலே பழி போட்டு இதுக்குன்னு போதகமார்கள் வருவாங்க. ஆமாம் ஆமாம், உனக்கு மந்திரம் பண்ணிட்டான். யார் பண்ணிட்டா? மருமகளை பார்த்து, பெண்ணை பார்த்து சொல்லுவாங்க, மாமியார் தான் உனக்கு மந்திரம் பண்ணிட்டான்னு. தீர்க்கதரிசி இல்லை, தேவதூதன் மாதிரி தெரியும் அப்படி சொன்னான். எது ஓரளவுக்கு பார்த்தா தெரியாதா, எது ஆகாத?